அந்த இரத்த துளிகள் நூத்தி முப்பது கோடி மக்களுக்காக சிந்தப்பட்ட இரத்த துளிகள். எந்த கட்சியும் அதற்கு உரிமை கொண்டாட முடியாது. நாட்டின் காவல் தெய்வங்களான அந்த போர் வீரர்களுக்கு இந்த மேடையில் இருந்தவாறு அவர்கள் இரத்த துளிகள் சிந்திய மண்ணுக்கு நான் தலைவணங்கி இந்த நாட்டின் குடிமகன் என்ற முறையிலே நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். காந்தியை இன்றைக்கும் சுட்டுக் கொன்றோம், கொளுத்தினோம், என்றைக்கும் சுடுவோம். கோட்சேக்கு இந்தியா புறாவிலும் சிலை வைப்போம். இந்த செய்தி உங்களை பதற வைக்கவில்லையா பிரதமர் அவர்களே? இந்த ஸ்டெர்லைட் கம்பெனிக்காக இந்த பதிமூன்று பேரை படுகொலை செய்த கொலைபாதக அரசு தமிழ்நாட்டு வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு கொலைபாதகத்தை எவரும் செய்ய துணியவில்லை. இந்த ஐம்பத்தைந்து ஆண்டு கால வாழ்க்கையில் நான் சாதாரணமானவன். என் வாழ்விலே பிழைகள் இருக்கலாம், என் அரசியல் முடிவுகளிலே தவறுகள் இருக்கலாம். ஆனால் இதுவரை இல்லாத அதிர்ச்சிகளை எதிர்நோக்கி இருக்கின்ற தேர்தல், இந்த தேர்தல் களத்தில் தான் முதல் முதலாக ஒரு நாட்டின் பிரதமர் எல்லையிலே ரத்தம் சிந்திய இராணுவ வீரர்களின் பெயர்களை குறிப்பிட்டு அந்த இராணுவ வீரர்கள் சிந்திய இரத்த துளிகளை நினைத்து கொண்டு ஓட்டு போடுங்கள் என்று கேட்ட விபரீதம் ஒரு ஜனநாயக நாடாகிய இந்திய நாட்டில் நிகழ்ந்திருக்கிறது. இங்கே வருகை தந்திருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் நான் தெரிவிப்பது என்னவென்றால், புல்வாமா மாவட்டத்தில் நடைபெற்ற தாக்குதலில் நாற்பத்தி இரண்டு இந்திய வீரர்கள் மடிந்தனர், ரத்தம் சிந்தி உயிர் இழந்தனர். தமிழகத்திலே வாக்குகள் கேட்க வந்த மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த நாற்பத்தி ஓரு பேர் சிந்திய இரத்த துளிகளை மனதில் நினைத்து கொண்டு வாக்குச்சாவடிகளுக்குள் நுழையுங்கள் என்று அறிவுரை தந்தார். மாண்புமிகு பிரதமர் அவர்களே, நீங்கள் ஜனநாயக நாட்டின் பிரதமர் என்பதை மறந்துவிட்டீர்கள். நீங்கள் பெனிட்டோ முசோலினியைப் போல இங்கே சர்வாதிகார ஆட்சி நடத்த முடியாது. சலாசரை போல போர்ச்சுகலிலே ஜனநாயகத்தை குழி தோண்ட கொக்கரித்தானே, அதை போல நீங்கள் குரல் கொடுக்க முடியாது. உகாண்டாவிலே ஜனநாயகத்தை காலடியிலே போட்டு மிதித்த கொடியவன் இடியமீனை போல மக்களை நீங்கள் சந்திக்க முடியாது. அந்த இரத்த துளிகள் நூத்தி முப்பது கோடி மக்களுக்காக சிந்தப்பட்ட இரத்த துளிகள். எந்த கட்சியும் அதற்கு உரிமை கொண்டாட முடியாது. நாட்டின் காவல் தெய்வங்களான அந்த போர் வீரர்களுக்கு இந்த மேடையில் இருந்தவாறு அவர்கள் இரத்த துளிகள் சிந்திய மண்ணுக்கு நான் தலைவணங்கி இந்த நாட்டின் குடிமகன் என்ற முறையிலே நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். கார்குடியிலே சிவச்சந்திரன், அவன் இல்லத்துக்கு தளபதி ஸ்டாலினும் சென்றிருந்தார், நானும் சென்றிருந்தேன். அப்பொழுது ஊர் மக்கள் திரண்டிருந்தவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பெயரும் புகழும் ஒரு நாள் இந்த ஊருக்கு தெரியும். பனிமலையின் சரிவிலே ஒரு நாள் நான் மடிவேன். அன்று தமிழகத்தின் அனைத்து தலைவர்களும் இங்கு வருவார்கள். இந்த ஊரின் பெயர் உலகத்துக்கே தெரிய வரும் என்று சொல்லி சரியாக எட்டாவது நாள் அவன் பனிமலையின் சரிவிலே உயிரிழந்தான். என்னுடைய அன்புக்குரியவர்களே, அதை போலவே சவலாப்பேரி சுப்பிரமணியன் அவருடைய தந்தையார் என்னுடைய இன்னொரு மகனையும் போர்க்களத்துக்கு அனுப்புவேன் என்று சொன்னார். மாண்புமிகு பிரதமர் அவர்களே, முப்படைகளை சுட்டிக்காட்டி ஓட்டு கேட்டீர்களே, அந்த முப்படைகளில் நவீன கணினி யுகத்தில் மிக முக்கியமானது ஆகாய விமானப்படை. அந்த ஆகாய விமானப்படைக்கு தேவையான நூத்தி இருபத்தி ஆறு போர் விமானங்களை பிரான்ஸ் நாட்டினுடைய டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்திடம் வாங்குவதற்கு காங்கிரஸ் அரசு ஒப்பந்தம் செய்து ஒரு விமானம் ஐநூத்தி இருபத்தி ஆறு கோடி, பதினெட்டு விமானங்களை மட்டும்தான் பிரான்ஸ் கொடுக்கும். நூத்தி எட்டு விமானங்களை நம்முடைய பொதுத்துறை நிறுவனமாகிய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் பிரான்சினுடைய தொழில் நுணுக்கத்தை, டெக்னாலஜியை பெற்று அந்த விமானங்கள் இங்கேயே தயாரிக்கப்படும் என்ற ஒப்பந்தத்தை நீங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கிழித்தெறிந்து விட்டு குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு போர் விமானங்களினுடைய ஆணி செய்கின்ற அனுபவம் கூட இல்லாத அனில் அம்பானியை உங்களோடு பாரிஸ் நகரத்துக்கு, பிரெஞ்சு நாட்டுக்கு விமானத்தில் அழைத்து சென்று பழைய ஒப்பந்தத்தை கிழித்து போட்டு விட்டோம், புதிய ஒப்பந்தம் போடுவோம். இந்த ஒப்பந்தத்தில் டசால்ட் ஏவியேஷனோடு அம்பானி டிஃபென்ஸ் என்கின்ற இந்த அனில் அம்பானி கம்பெனியை நான் இணைத்து ஒப்படை ஒப்பந்தம் போடுகிறேன். எங்களுக்கு இப்பொழுது முப்பத்தாறு விமானங்கள் முதலில் வாங்கினால் போதும். ஐநூத்தி இருபத்தி ஆறு கோடிக்கு விலை நிர்ணயிக்கப்பட்ட விமானத்தை ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது கோடிக்கு நீங்கள் நிர்ணயித்தீர்கள் என்ற இந்த படுபயங்கரமான ஊழலை நாட்டின் விமானப்படையின் பெயரால் செய்திருக்கிற நீங்கள் முப்படைகளை பற்றி பேசுகிற அருகதையோ யோகியதையோ தகுதியோ எதுவுமே கிடையாது. இந்த உண்மைகளை வெளியே கொண்டு வந்தது பிரசித்தி பெற்ற ஆங்கில இந்தி ஏடு. நீங்கள் அபிஷியல் சீக்ரெட்ஸ் ஆக்ட் என்று மிரட்டி பார்த்தீர்கள். I don't care என்று சொல்லிவிட்டார் என்றாம். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலும் உங்கள் உண்மை வெளிவந்து விட்டது. எஸ் என் சின்ஹாவும் பிரசாந்த் பூஷனும் அருண் சோரியும் தொடுத்த வழக்கில் முதலில் நிராகரித்தாலும் இப்பொழுது உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு ரஃபேல் போர் விமான விசாரணையை ஏற்றுக்கொண்டு விட்டது. எனவே இராணுவத்தின் பெயரை சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்க முடியாது. அப்படியானால் இந்த நகரத்திலே இந்துக்கள் முஸ்லிம்கள் இணைந்து வாழ்கிறார்கள். அவர்கள் சகோதரர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறவன் நான். அனைத்து மதங்களுக்கும் இந்தியாவிலே இடம் உண்டு. ஒரு மிகப்பெரிய விபரீதத்திலே நீங்கள் ஈடுபட்டிருக்கின்றீர்கள். அமித்ஷா அவர்கள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை நெருப்போடு விளையாடுகிற அறிக்கையாக இருக்கிறது.
நான் இந்து மதத்துக்கு கோயிலுக்கு செல்லுகிறவர்களை நான் வரவேற்கிறேன், வணங்குகிறேன், அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுகின்றேன். இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஆலயங்களுக்கு செல்கிறார்கள். அறுபடை வீடுகளில் ஒன்றாகிய பழனி திருக்கோயிலுக்கு செல்லுகின்றார்கள். திருவரங்கத்திலே இருக்கக்கூடிய பள்ளி கொண்ட பெருமாளை தரிசிப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் செல்லுகிறார்கள். ராஜராஜ சோழன் கட்டி எழுப்பிய பிரகதீஸ்வரர் ஆலயத்துக்கு, பெருவுடையார் கோயிலுக்கு செல்லுகிறார்கள். பொன்னால் கூரைவேந்தானே குலோத்துங்கன் அந்த தில்லை அம்பலத்துக்கு சேக்கிழார் பாடல்கள் அரங்கேற்றிய அந்த ஆலயத்துக்கு செல்லுகிறார்கள். பல்லவர் காலத்து பெருமையை சொல்லுகிற காமாட்சி அம்மன் கோயில், வரதராஜ பெருமாள் கோயில் ஆலயங்களுக்கு செல்லுகிறார்கள். திருச்செந்தூருக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் செல்லுவதை போலவே அவர்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய எல்லையம்மன் கோவில், காளியம்மன் கோவில், முத்தாரம்மன் கோவில், வடக்கத்தியம்மன் கோவில் என்று கோவில்களுக்கு செல்லுவதும், என் தாய்மார்கள் தலையிலே முளைப்பாரி வைத்துக் கொண்டு செல்வதும், பால்குடம் எடுத்துக்கொண்டு செல்வதும் நாம் வரவேற்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது. அதில் எந்த விதமான மாறுபாட்டுக்கு இடமில்லை. இன்னும் கூட நான் சொல்லுவேன், டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சியின் போதுதான் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பதினாலு வரை ஆட்சி நடத்திய அந்த காலகட்டத்தில் தான் கிட்டத்தட்ட ஆறாயிரம் திருக்கோயில்களுக்கு திருப்பணி செய்யப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது என்ற உண்மையை நான் இங்கே பதிவு செய்கிறேன். தமிழ்நாட்டில் மொத்தம் இருந்த ஆலயங்களில் இருபத்தைந்து தங்கத்தேர்கள் இருந்தன. டாக்டர் கலைஞர் பகுத்தறிவுவாதிதான். ஆனால் அவர் ஐந்தாண்டு ஆட்சி காலத்தில் புதிதாக இருபத்தி ஏழு தங்கத்தேர்கள் இருபத்தி ஏழு ஆலயங்களிலே உலா வருவதற்கு ஏற்பாடு செய்தார். இதை நான் கூற காரணம், நான் மத நல்லிணக்கத்தை விரும்புகிறேன், சகோதரர்களாக வாழ வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அந்த மத நல்லிணக்கத்துக்கு வேட்டு வைக்கின்ற விதத்தில் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் அரசியல் சட்டத்தின் முன்னூத்தி எழுபதாவது பிரிவை நீக்குவேன் என்று அறிவித்திருக்கின்றீர்களே. நாடு விடுதலை அடைந்த போது அமித்ஷாக்கள் எங்கே இருந்தார்கள்? நரேந்திர மோடிகள் எங்கே இருந்தார்கள்? அவர் சொல்லுகிறார், பாகிஸ்தான் தனியாக பிரிந்து போனதற்கு காங்கிரஸ் கட்சி காரணம் என்கிறார். பிரதமர் அவர்களே, பொறுப்பில்லாமல் பேசக்கூடாது. மூவாயிரம் கோடி செலவிலே நர்மதை நதியிலே எழுப்பியிருக்கின்றீர்களே சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை, அந்த சிலையடியில் நின்று கொண்டு அவர் பேசியதை, எழுதியதை, அந்த எடுத்த நடவடிக்கைகளை முதலில் தெரிந்து கொண்டு பேசுங்கள். பண்டித ஜவஹர்லால் நேருவினுடைய கருத்துக்களை தெரிந்து கொண்டு பேசுங்கள். என் உடலை பிளந்துதான், என் உயிரை பிளந்துதான் இந்த நாட்டிலே ரெண்டு நாடுகள் ஆக முடியும் என்று சொன்ன மகாத்மா காந்தியடிகளை போர்பந்தரிலே பிறந்தார் என்பதற்காக அல்ல, புவனம் முழுவதும் இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் நெஞ்சிலே பூஜிக்கத்தக்க இடத்திலே இருக்கக்கூடிய காந்தியடிகளை பிர்லா மாளிகை பிரார்த்தனை கூட்டத்தில் சாயங்காலம் ஐந்து மணி பனிரெண்டு நிமிடத்துக்கு ஜனவரி முப்பதாம் தேதி கொடியவன் கொலைகார பயல் கோட்சே, நாதுராம் விநாயக கோட்சே தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும் என்ற விதத்திலே பக்கத்தில் நின்று சுட்டு பொசுக்கினார். ரத்த வெள்ளத்திலே கிடந்தார். நாடு கண்ணீர் விட்டு கதறியது. அறிவாசான் பெரியார் இந்த நாட்டுக்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க சொன்னார். பேரறிஞர் அண்ணா நெருப்பு அங்கே எரியவில்லை, யமுனை கரையிலே மக்கள் நெஞ்சிலே எரிகிறது என்று சொன்னார். அப்படிப்பட்ட நிலையில் சமஸ்தானங்கள் இணைக்கப்பட்டு வந்த நிலையில் குனஹாட் அந்த மாநிலத்திலே பொது வாக்கெடுப்பு நடத்தினீர்கள். அந்த மன்னர் முஸ்லீம் மன்னர். அந்த பொது வாக்கெடுப்பில் இந்தியாவில் சேர முடிவெடுக்கப்பட்டது. காஷ்மீர் மன்னர் ஹரி சிங், அவர் இந்து மன்னர். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற காஷ்மீர். ஆனால் அந்த மக்களினுடைய ஒருமித்த ஒன்றுபட்ட செல்வாக்கு மிக்க தலைவராக முடிசூடா மன்னராக திகழ்ந்த ஷேக் அப்துல்லா இந்தியாவோடு இணைய வேண்டும் என்று அறிவித்தார். இணைய வேண்டும் என்ற அறிவிப்புக்கு ஹரிசிங் ஒப்புக்கொள்வதற்கு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அக்சசன் ஒப்பந்த அறிக்கை போடப்பட்டது. அந்த ஒப்பந்த அறிக்கை பண்டித ஜவஹர்லால் நேரு அதை ஏற்றுக்கொண்டு உலகத்துக்கு சொன்னார். இதன்படி காஷ்மீர் மக்கள் தங்கள் எதிர்காலத்தை அவர்களே முடிவு செய்து கொள்ளக்கூடிய நிலைமை எதிர்காலத்தில் வரும் என்று சொல்லிவிட்டு அறுபத்தி நாலு வரை சொன்னார். நான் புள்ளி விவரத்தை கொள்வதற்கு தயாராக இருக்க நேரம் இல்லை சொல்லிவிட்டு முன்னூத்தி எழுபதாவது பிரிவு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கிறது. காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் அந்த சரத்து வந்தது. இப்பொழுது நீங்கள் நெருப்போடு விளையாடுகிறீர்கள். அந்த சரத்தை நீக்குவோம் என்கிறீர்கள். பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என்கிறீர்கள். மீண்டும் இந்த நாட்டிலே படுபயங்கரமான இரத்த களரிகள் ஏற்பட்டு விடுமோ என்று நான் கவலைப்படுகிறேன். காஷ்மீர் இந்தியாவின் பகுதியா இல்லையா என்ற கேள்வி ஐநா மன்றத்தில் வரக்கூடிய நிலைக்கு வழி வைத்து விடாதீர்கள். நான் மிகுந்த வேதனையோடு சொல்லுகிறேன். எப்படி இந்த தேர்தல் அறிக்கையில் நீங்கள் வெளியிட்டீர்கள்? வாஜ்பாய் அவர்கள் தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற போது நானும் அண்ணன் முரசொலி மாறனும் இருந்தோம். இந்த பேச்சுக்கே அங்கே இடமில்லை. முன்னூத்தி எழுபது சரத்தை நீக்கும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. பொது சிவில் சட்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எனவே இப்படிப்பட்ட சூழலில் நான் கேட்கிறேன், இந்து மத நல்லிணக்கத்தை இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிக்காரர்கள் அனைவரும் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் இங்கே இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிற விவிலியத்தின் வாசகங்களை தேவாலயங்களிலே வாசித்துக் கொள்ளட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெருமானாருடைய பெருமையை போற்றுகிற மக்கள் மசூதிகளிலே கொண்டு தொழுகை நடத்தி கொள்ளட்டும். புத்தர் பிரானின் கருத்துக்களை புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்று சொல்கிற பௌத்தர்கள் அவர்களுடைய வழிபாட்டை நடத்திக் கொள்ளட்டும். சீக்கியர்கள் தங்கள் கிரந்தங்களை பொற்கோயிலிலே வாசித்துக் கொள்ளட்டும். பார்சிக்காரர், சமணர், பகுத்தறிவாளர் தங்கள் கருத்துக்களை சொல்லிக் கொள்ளட்டும். பல மொழிகள், பல சமயங்கள், பல இனங்கள், பல தேசிய இனங்கள், பல கலாச்சாரங்கள், பல பண்பாடுகள் கொண்டதுதான் இந்தியா.
இந்தியா எங்கே இருந்தது நான் கேட்கவில்லை. எட்டு வருஷம் ஜெயிலிலே இருந்துவிட்டு இந்த நாட்டின் ஜனாதிபதியாக எழுபத்தி ஏழிலே வந்தாரே நீலம் சஞ்சீவ ரெட்டி, அவர் தன்னுடைய குடியரசுத் தலைவர் உரையில் சொன்னார், வெள்ளைக்காரன் வருவதற்கு முன்பு இந்தியா என்ற ஒரு நாடு கிடையாது, அவனது லத்திக்கம்பும் துப்பாக்கியும் இந்தியா என்ற நாட்டை உருவாக்கியது. நான் சொன்னால் பிரிவினையினுடைய அடிப்படையில் வந்தவர் என்பீர்கள், திராவிட நாடு கேட்ட கொள்கையின் பின்னணியில் இருந்து வந்தவன் என்பீர்கள். காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சொன்னார், இன்றைக்கு ஒன்றாக இருக்கிறோம். இந்த நாட்டின் ஒற்றுமையை கன்னியாகுமரி முதல் இமய கொடுமுடி வரை ஒரே நாடாக திகழ்வதை ஏற்றுக்கொண்ட கட்சிகள் தான் இங்கே இருக்கின்றன. அதற்கு வேட்டு வைக்க முயற்சிக்கின்றவர்கள் நீங்கள். நீங்கள் ரத்த துளிகளை பெயரை சொல்லி ஓட்டு கேட்டீர்களே, நான் கேட்கிறேன், கல்புர்கி என்கின்ற அறிஞர் இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர் ஒற்றுமையை சொன்னதற்காக சுட்டு பொசுக்கிறீர்களே, கல்புர்கி சிந்திய ரத்த துளிகளின் பெயரால் ஓட்டு கேட்கிறேன், மோடியின் கூட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று நான் ஓட்டு கேட்கிறேன். கோவிந்த் பன்சாரே, அவர் இந்து மத இந்து மதத்தை மதித்தவர் தான், மத நல்லிணக்கத்தை சொன்னார். நட்ட நடுரோட்டில் இழுத்துக் கொண்டு போய் சுட்டுக் கொண்டீர்களே, கோவிந்த் பன்சாரே மேனியிலிருந்து ரத்த தெரித்து விழுந்த குருதி துளிகளின் பெயரால் கேட்கிறேன், நரேந்திர மோடியின் கூட்டத்தை தோல்வி பள்ளத்தாக்கில் தூக்கி எறியுங்கள். நரேந்திர தபோல்கர் அதே போல கருத்துக்களை சொன்னவர், அவரை சுட்டு பொசுக்கினார்கள், கேள்வி கேட்பார் கிடையாது என்று. அவர் சிந்திய ரத்த துளிகளின் பெயரால் கேட்கிறேன், தூக்கி எறியுங்கள் வரலாற்றின் குப்பை தொட்டிக்கு இந்த நரேந்திர மோடியினுடைய கூட்டத்தை. கௌரி லங்கேஷ், அந்த பெண்மணி சிறந்த சிந்தனையாளர், எழுத்தாளர், ஒற்றுமையை வலியுறுத்தி எழுதினார். தாத்ரியிலே முகமது அகமது அத்லக் அடித்து கொல்லப்பட்ட செய்தியை கண்டித்து எழுதினார். நூத்தி ஐந்து டிகிரி காய்ச்சலில், டைபாய்டு காய்ச்சலில் இருந்தவரை மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என்று சொல்லி வீட்டு வாசலில் இழுத்து போட்டு குடும்பத்தினர் கண் முன்னால் மிதித்தே கொண்டீர்களே, அந்த கொடுமையை கண்டித்ததற்காக வீட்டு வாசலில் சுட்டுக் கொண்டீர்களே, கௌரி லங்கேஷ் சிங்கிய ரத்த துளிகள் அவை கேட்கின்றன, நீதி கேட்கின்றன, இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்று. அன்புக்குரிய சகோதரிகளே, அழகாக சொன்னார் என்னுடைய அன்புக்குரிய ஐபி அவர்கள். பெண்களே, என்னுடைய அன்பு தங்கைகளே, அக்காமார்களே, சகோதரிகளே, பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவோ கடன்கள் இருந்தாலும் நீங்கள் மிக நேசிக்கின்ற தங்க நகைகளை ஒரு சவரன், ரெண்டு சவரன், மூன்று சவரன், நாலு சவரன், ஐந்து சவரன் அதை அடமானமாக வைத்து வங்கிகளிலே நகைக்கடன் வாங்கினீர்களே, அந்த கடன்கள் அனைத்தையும் தள்ளுபடி செய்யப்படும், ரத்து செய்யப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் அறிக்கை விட்டார். அதை போலவே ஏழைகளின் துயரத்தை உணர்ந்த ராகுல் காந்தி வறுமையின் கோர பிடியிலே சிக்கி தவிக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய், வருடத்துக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், ஐந்து வருடத்துக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அவர்கள் வங்கிக் கணக்குகளிலே சேர்க்கப்படும் என்று அறிவித்தார். வேலையில்லா திண்டாட்டத்தால் இன்றைக்கு எண்பது லட்சம் பேர் வாடி தவிக்கின்றார்களே. வீடுகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் பெற்றோர்களிடம் சொல்லுகின்றனவாம். நான் கேள்விப்பட்டு மகிழ்ச்சி அடைந்தேன். தாயிடம், தந்தையிடம், அண்ணனிடம், அக்காளிடம் ஓட்டு போட போகிறீர்களா? உதயசூரியனுக்கு போடுங்கள், அப்பொழுதுதான் நான் டாக்டர் ஆக முடியும், அப்பொழுதுதான் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். இது ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் தங்கள் பெற்றோரிடம், நான் ஒரு டாக்டராக வேண்டும், நான் ஒரு இன்ஜினியராக வேண்டும், எதிர்காலத்தில் இந்த நீட் தேர்வு பொறியியல் தேர்வுக்கும் வரக்கூடாது, இது தூக்கி எறியப்பட வேண்டும் என்றால் திமுக ஜெயிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பதுக்கு நாற்பது என்று புதுவை உள்ளிட்ட இடங்களிலே இங்கே ஜெயிக்கிற போது, வேலுச்சாமி அதிக வாக்குகள் வித்தியாசத்திலே ஜெயிக்கிற போது, அதே போல இந்தியா பூராவிலும் மதச்சார்பற்ற தன்மைக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய மாநில கட்சிகளும் காங்கிரஸ் கட்சியும் இணைந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். நரேந்திர மோடி அவர்களே, பிரபலமான தினத்தந்தி நாளேட்டுக்கு நீங்கள் பேட்டி கொடுத்தீர்கள். அவர்கள் கேள்வி கேட்டார்கள், நீட் தேர்வு அகற்றப்படுமா என்று. உங்கள் பதிலில் ஒரு வார்த்தை கிடையாது. அப்படி என்றால் நீங்கள் வைத்ததுதான் சட்டம். எங்கள் மக்கள் சமூக நீதிக்கு கொள்ளி வைத்தீர்கள். நீங்கள் இடஒதுக்கீட்டுக்காக பாடுபட்ட திராவிட இயக்கத்தின் கோட்டை இது. இந்த தென்னகம், இந்த தமிழகம். நாயரும் நடேசனாரும் தியாகராயரும் அமைத்த அடித்தளத்தில் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் ஓடி வருகிறான் உதயசூரியன் என்று குரல் எழுப்பினாரே. இசை முரசு நாகூர் அனிபாவும் கட்டிக்காத்த இயக்கத்தில் Alandur Chinnan, Nellikuppam Majeed, Vannai Pandian, Thoothukudi K V K Sami என்று ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்து வளர்த்து தமிழை காப்பதற்காக சின்னசாமி அரங்கநாதன் சிவலிங்கம், அரங்கநாதன் ஆசிரியர் வீரப்பன், கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து, விராலிமலை சண்முகம், மாயவரம் சாரங்கபாணி, பீளமேடு தண்டபாணி என்று அறுபத்தைந்தில் மடிந்தார்களே. இந்த உணர்வுகளை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். பஞ்ச பிரதேசமாக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். பட்டினி பிரதேசமாக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அதனால் தான் மேகதாட்டுவிலே அணை கட்டுவதற்கு இந்த ஐந்து ஆண்டு காலத்திலே திட்டத்தை வகுத்து கொடுத்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு கோடி அவர்கள் ஒதுக்கீடு செய்து, நாங்கள் வெளிப்படையாக அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று முதலில் சொல்லிவிட்டு இப்பொழுது வெளிப்படையாகவே அனுமதி கொடுத்து விட்டார்கள். பத்தொன்பது மாவட்டங்களுக்கு குடிக்க தண்ணீர் இல்லாமல் போகும். நஞ்சை கொஞ்சி விளையாடிய தஞ்சை பஞ்ச பிரதேசமாகும்.
எலும்பும் தோலுமாக நமது பிள்ளைகள், வருங்கால சந்ததிகள் எத்தியோப்பியாவின் பிள்ளைகளைப் போல பட்டினி தாண்டவம் ஆடுகிற கொடுமைக்கு ஆளாவார்கள். அட்சய பாத்திரம் ஏந்திய தமிழகம், மண்தினி ஞாலத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்று அட்சய பாத்திரம் அமுத சுரபி மணிமேகலை ஏந்திய தமிழகம் பிச்சை பாத்திரம் ஏந்துகிற நிலைமைக்கு ஆளாகும். குடிக்க தண்ணீர் இருக்காது. நஞ்சை எங்கு பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் சென்னல் வயல்கள், செழுங்கரும்பு தோட்டங்கள், ஆஹா மா பலா என்று பூத்து குலுங்குகின்ற இளங்கோ வர்ணித்தாரே. மருங்கு வண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்தி கருங்கையல்கண் விழித்தொல்கி நடந்தாய் வாழி காவேரி. பூவர் சோலை மயிலால புரிந்து குயில்கள் இசைபாட காமர் மாலை அருக செய்ய நடந்தாய் வாழி காவேரி என்ற காவேரி பொய்த்து போய் நாம் பாலைவனமாகி விடுவோம். நான் ஓட்டுக்காக பேசவில்லை, ஐந்து வருடங்களாக என் மனக்குமுறலை கொட்டி கொண்டிருக்கிறேன். தமிழகத்தை வஞ்சிக்க வேண்டும் என்றுதான் நியூட்ரோனோ திட்டத்தை இங்கே கொண்டு திணிக்கிறார். தமிழகத்தை வஞ்சிக்க வேண்டும் என்றுதான் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வருகிறார். இந்த விவசாயிகள், தஞ்சை மண்டலத்து விவசாயிகள் நிலங்களை விற்பார்கள். இந்த அதானி, அம்பானி, வேதாந்தா குழுமத்தினர் அந்த நிலங்களை விலைக்கு வாங்குவார்கள். பூமிக்கடியில் இருக்கக்கூடிய shale gas, methane gas, hydrocarbon gas இவற்றை எடுத்துக்கொண்டு போய் விற்பார்கள். லட்சக்கணக்கான கோடிகள் கிடைக்கும் இந்திய அரசுக்கு, இவர்களுக்கும் கிடைக்கும். நாம் அழிந்து போவோம். இப்படிப்பட்ட அழிவிலே இருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் தடுக்கின்ற உறுதி இருக்கின்றதா இந்த அரசாங்கத்திடம்? ஒரு பக்கத்திலே சவுக்கடி கொடுப்பதை போல குட்கா போதை பொருள் ஊழல் மிரட்டுகிறது எடப்பாடி பழனிசாமி அரசை. நானூறு கோடி ரூபாய் பருப்பு ஊழல் இன்னொரு பக்கம் மிரட்டுகிறது. இன்னொரு பக்கம் முன்னூறு கோடி ஆம்னிபஸ் ஊழல், ஒரு பக்கத்தில் பொதுப்பணித்துறை டெண்டர் ஊழல், நெடுஞ்சாலை டெண்டர் ஊழல், கல்வித்துறை ஊழல், மதிப்பெண் ஊழல், துணைவேந்தர் நியமனத்தில் ஊழல். ஆகவே சர்வாங்கமும் நடுங்க நீங்கள் அடிமை சேவகம் செய்து கொண்டிருக்கிற காரணத்தால் மத்திய அரசினுடைய வஞ்சக திட்டங்களை நீங்கள் எதிர்க்க முடியாது, எதிர்க்க முடியவில்லை. அனைத்தையும் காவு கொடுத்து விட்டீர்கள். இந்த அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதற்கு காரணம், இன்னும் நீடிக்குமானால் தமிழகத்துக்கு இதைவிட நூறு மடங்கு கேடுகள் வரும். அதனால் தான் ஐபி சொன்னார், வரட்டும் இந்த தேர்தல் முடிவில் ஜூன் திங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு, நிலக்கோட்டை உள்ளிட்ட இருபத்தி இரண்டு தொகுதிகளிலே வெற்றி பெறுவதற்கு இந்த நாட்டு மக்கள் தீர்ப்பளிக்க வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை நினைவூட்டுகின்றேன். காலத்தின் அருமை கருதி ஒரு செய்தியை, மிக முக்கிய செய்தியை சொல்லுகிறேன். காந்தியடிகள் தன் வாழ்க்கையின் சுயசரிதத்தில் எழுதுகிறார், தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகத்தில், எனக்கு தியாக உணர்ச்சியை ஊட்டியவர்களே தமிழ் பெண்கள் தான். நாங்கள் ஆற்றை கடந்து கொண்டு போயிருந்தோம் சர்வ சத்தியாகிரக போராட்டத்தில். என்னோடு வந்தவர்கள் அனைவரும் தமிழ் பெண்கள். ஒரு பெண்ணின் கையிலே இருந்து ஆறு மாத குழந்தை தவறி தண்ணீர் விழுந்து விட்டது. நான் கூச்சலிட்டேன், எப்படியாவது அந்த குழந்தையை தண்ணீரில் நீந்தி மூழ்கி தேடி பார்த்து காப்பாற்றுங்கள் என்று. அழுது கொண்டிருக்கிற கண்ணீரை துடைத்துக் கொண்டு அந்த தாய் சொன்னாள், என் குழந்தை போய்விட்டது, மற்றவர்கள் நாமாவது வெள்ளம் வருவதற்குள் கரைக்கு போய்விடுவோம், என் குழந்தையை தேட வேண்டாம் என்று சொன்னாள். அன்று இரவு நான் எழுதினேன், தியாகம் என்பது என்ன என்று இன்றைக்குத்தான் நான் உணர்ந்து கொண்டேன் அந்த தமிழ் பெண்ணிடம்.
அந்த காந்தியடிகள் போன்ற உருவத்தை செய்து சுட்டு பொசுக்கினீர்கள் அலிகாரிலே. அபுல் கலாம் ஆசாத் முழக்கமிட்ட அலிகாரிலே அந்த உருவத்தை துப்பாக்கியால் சுடுவது போல இந்து மகாசபையினர் சுட, காந்தியை சுட்டு கொல்லப் போகிறோம் என்று மாலையில் அறிவித்துவிட்டு கீழே விழுந்த உருவத்துக்கு தீ வைத்து கொளுத்துவிட்டு, காந்தியை இன்றைக்கும் சுட்டு கொன்றோம், கொளுத்தினோம், என்றைக்கும் சுடுவோம், கோட்சேக்கு இந்தியா புறாவிலும் சிலை வைப்போம். இந்த செய்தி உங்களை பதற வைக்கவில்லையா பிரதமர் அவர்களே? நெஞ்சு நடுங்கி இருக்குமே நெல்சன் மண்டேலாவுக்கு, அவர் உயிரோடு இல்லையே. மார்ட்டின் லூதர் கங்கர் இருந்திருந்தால் இன்றைக்கு இடிமுழக்கம் போல கண்டனம் தெரிவித்திருப்பாரே. உலகம் போற்றி அந்த உத்தமரை லியோ டால்ஸ்டாய் இதை கேள்விப்பட்டால் துடித்து போவாரே. அந்த தலைவரை அந்த தலைவரை இவ்வளவு கொடூரமான முறையிலே கொன்றவர்களை மீண்டும் கொல்வோம் என்பதை தடுக்க உங்களால் முடியவில்லை. ஆனால் உங்களுடைய கண் ஜாடைக்கு காத்து கிடக்கின்ற ரோச உணர்வு இல்லாத இங்கே இருக்கக்கூடிய ஒரு கொத்தடிமை அரசு, ஒரு ஸ்டெர்லைட் கம்பெனிக்காரனுக்காக, ஒரு வேதாந்தா குழுமத்துக்காரனுக்காக பதிமூணு பேரை கொடூரமாக பழி வாங்கியது மே இருபத்தி ரெண்டில். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறானா நீதிமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் ஒரு வன்முறையிலும் ஈடுபடவில்லை தமிழர்கள். இந்த ஃபேக்டரியை உடைத்து நொறுக்கினான் ரத்னகிரி மாவட்டத்தில் மகாராஷ்டிராவிலே. இவன் மூட்டை கட்டி கொண்டு வந்தானே, கோர்ட்டுக்கு போனானா, ஹைகோர்ட்டுக்கு போனானா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனானா? இங்கே அதிமுக ஆட்சியிலே வந்து தொண்ணூத்தி நாலிலேயே முதலிலே வந்து உட்கார்ந்து விட்டான். மனு கொடுக்க வந்தவர்கள் நடந்து வருவது சேர்வதற்கு முன்பாகவே மாவட்ட ஆட்சியர் வளாகத்துக்குள்ளே இருந்த வாகனங்களுக்கு போலீசாரே தீ வைத்தார்கள். நான் சொல்லவில்லை, முன்னாள் டிஜிபிக்கள் சொல்கிறார்கள். காவல்துறையில் கண்ணியமானவர்கள், மனிதநேயம் உள்ளவர்கள், மனச்சாட்சி உள்ளவர்கள், நேர்மையானவர்கள் எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள். அதில் இருக்கிற கருப்பு ஆடுகளை தேடி பிடித்து சுட்டு பொசுங்குங்கள். நேற்றைக்கு ஜலியன் வாலாபாக் நினைவு நாள், கொடூரமாக ஜெனரல் டயர் சுட்டுக் கொண்ட நாள். அதே போன்ற ஒரு படுகொலையைத்தான் இவர்கள் செய்தார்கள். அவன் கொடுமையாக கொன்றான், கடைசியில் அவன் பழி வாங்கப்பட்டான், அது வேறு விஷயம், உதம் சிங்கினால். இவர்கள் இந்த கொடுமையை செய்த அன்று இரவு அந்த ஊர்களுக்கு அந்த ஊருக்கு போனேன். அந்த ராத்திரி பத்து மணிக்கு போனேன், இருபத்தி ரெண்டாம் தேதி. அழுது கதறி கொண்டிருக்கக்கூடிய வீடுகளுக்கு போனேன். என் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சோக காட்சியை பார்த்ததில்லை. சுவரில் முட்டி மோதிக்கொண்டு அந்த தாயும் தந்தையும் அழுது கொண்டு சொல்லுகிறாள், எங்கள் மகள் பதினொன்னாவது படிக்கிறாள் ஐயா, சுனோலின். இந்த ஊர்வலத்தில் நடந்து போயிட்டு இருந்தா, பக்கத்தில் வந்து சுட்டான், குண்டு வாய் வழியா புகுந்து தலையை வெடிச்சு தலை வெடிச்சு கீழே கிடந்தா. சாவு என்னைக்காவது வரும் ஐயா, எல்லாரும் சாகத்தான் போறோம். எங்க குழந்தை என்னையா தப்பு பண்ணிச்சு, என்ன பாவம் பண்ணோம் நாங்க, தலை வெடிச்சு ரோட்ல கிடந்தாளே ஐயா, இந்த நாட்டில் நீதி கிடையாதா, இந்த நாட்டில் நாதி கிடையாதா? அடுத்த தெருவுக்கு போனால் அதே போன்ற கொடுமை. ஜான்சி என்கிற மீனவ சகோதரி தூக்குவாளியில் சோறு கொண்டு போகிறாள் வீட்டுக்கு. இந்த திரேஸ்புரம் பகுதியிலிருந்து யாரும் இனி போராட்டத்துக்கு வரக்கூடாது என்று மிரட்டுவதற்காக அந்த காவல்துறை பத்தடி தூரத்திலிருந்து சுடுகிறது.
தலை வெடித்து மூளை மண்ணில் உருண்டு செல்கிறது, மூளை சிதறல்கள். இவர்கள் காலால் மிதித்து அதை குப்பையாக கூட்டி வண்டியில் எடுத்து போட்டு கொண்டு போறதை பார்த்து விட்டு வந்து சொல்லுகிறார்கள், ஐயா சினிமாவில் கூட இப்படி காட்சியை பார்த்தது இல்லையா, இவ்வளவு கொடூரமானதை நாங்கள் பார்த்தோம்யா, ஒரு தூக்குவாளியில் சோறு கொண்டுட்டு வரா, நேராக வந்த உடனே சுட்டாயா, எங்களுக்கு நாதி கிடையாதா? நான் கேட்கிறேன், அவர்கள் சிந்திய இரத்த துளிகள் சவுக்கடியாக மாறி உதயசூரியன் சின்னத்துக்கு உங்களை வாக்களிக்க வைக்க வேண்டும். இந்த கொலைபாதக அரசு எடப்பாடி பழனிசாமி அரசு. இந்த கொலைபாதகத்துக்கு காரணம் முதலமைச்சர் அவர்களே நீங்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இந்த ஸ்டெர்லைட் கம்பெனிக்காக இந்த பதிமூன்று பேரை படுகொலை செய்த கொலைபாதக அரசு, தமிழ்நாட்டு வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு கொலைபாதகத்தை எவரும் செய்ய துணியவில்லை. ஒரு கார்பரேட் கம்பெனிக்காக செய்தீர்கள். மக்கள் கோபம் எரிமலையாக வெடித்ததால், பிரளயமாக பொங்கியதால், பூகம்பமாக நடுங்கியதால் பதறிப்போன நீங்கள் ஒப்புக்கு ஆலையை மூடுவதாக ஒரு நாடகம் ஆடினீர்கள். ஆம், running with hare, hunting with hound. பாலுக்கும் காவல், பூனைக்கும் தோழன். இந்த வேலையைத்தான் நீங்கள் செய்தீர்கள். இந்த அரசு அகற்றப்பட வேண்டும். மத்தியிலே இருக்கக்கூடிய அரசும் அகற்றப்பட வேண்டும். ஜனநாயகத்தின் காவலர்கள் நீங்கள், நீதி தேவதைகள் நீங்கள், நீதி தேவன்கள் நீங்கள். உங்களிடம் இந்த மண்ணில் இந்த ஐம்பத்தைந்து ஆண்டு கால வாழ்க்கையில் நான் சாதாரணமானவன். என் வாழ்விலே பிழைகள் இருக்கலாம், என் அரசியல் முடிவுகளிலே தவறுகள் இருக்கலாம். ஆனால் எந்த திராவிட இயக்கத்துக்காக நாடி நரம்பிலே ஓடுகிற ரத்த ஓட்டத்திலே உணர்ச்சி இருக்கிறதோ அதே உணர்ச்சியோடு தான் காயம் பட்டிருந்தது திமுக சகோதரர்களுக்கு. அந்த காயத்துக்கு ரணம், அந்த ரணத்துக்கு மருந்தாக ஆறுதலாக டாக்டர் கலைஞர் அவர்களின் கரங்கை பற்றி கொண்டு அவர் கண்களிலே கண்ணீர் வழிந்ததும் என் கண்களில் கண்ணீர் வழிந்ததையும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் திருச்சி வீரபாண்டியன் நூல் வெளியீட்டு விளர்ச்சியை சொல்லுகிற பொழுது நான் என்ன வார்த்தைகளை சொன்னேன் என்பதை ஸ்டாலின் அவர்களே சொன்னார்கள். அண்ணே, முப்பது வருஷம் உங்க பக்கத்துல போர்க்கவசமா இருந்தேன், நிழலா இருந்தேன், உங்க மேல துரும்பு கூட பட விட மாட்டேன். அது திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனே அதுக்கு சாட்சியம். இனி அதே போல உங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தேனோ அப்படி இளவல் தம்பி தளபதிக்கும் நான் பக்கபலமாக இருப்பேன். அந்த உணர்வோடு கேட்கிறேன் அன்புக்குரியவர்களே, இந்த ஐம்பத்தைந்து வருடத்தில் ஐந்து வருடம் சிறையில் இருந்திருக்கிறேன். பெரிய தியாகம் ஒன்று. என்னை விட எவ்வளவோ தியாகம் செய்த உன்னதமான தியாகிகள் இருக்கிறார்கள். பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு போன்ற தியாகிகள் இருக்கிறார்கள். இந்த திப்பு சுல்தான் உலவிய பூமி, வீரத்தாய் வேலுநாச்சியார் உலவிய பூமி, மருதுபாண்டியர்கள் உலவிய பூமி, விருப்பாச்சி கோபால் நாயக்கர் ஊறிய பூமி, தீரன் சின்னமலை உலவிய பூமி. இங்கே வீர வரலாற்றுக்குரிய அந்த இடத்தில் இந்த மண்ணுக்கு என்னால் என்ற அளவுக்கு, இந்த ஜென்மத்தில் என்னால் முடிந்த அளவுக்கு, என் ஆயுள் பரியந்தம், என் நாசியில் சுவாசம் இருக்கிற வரை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக வேலை செய்யும் ஊழியக்காரன் என்ற முறையில் கைகூப்பி வணங்கி தமிழக மக்களை உங்கள் மூலமாக கேட்கிறேன்.
தமிழக வாக்காளர் பெருமக்களை கேட்கிறேன், உதயசூரியனில் வாக்களித்து தமிழகத்தை காப்பாற்றுங்கள்.